தமிழக முழுவதும் சவுக்கு சங்கருக்கு பேர் எதிர்ப்பலை. பத்திரிகையாளர்கள் சைடு போனாலும் எதிர்ப்பலை, மக்கள் மத்தியில் போனாலும் எதிர்ப்பலை, காவல்துறை சைடில் போனாலும் எதிர்ப்பலை, இன்னும் பொலிட்டிக்கல் லீடர்லாம் சொல்ல போனால் சொல்லவே தேவை, காரி துப்புறாங்க. அந்தாண்ட போனால் நாம் தமிழர் கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா இவர் சவுக்கு சங்கர் வந்து எல்லா சைடும் கேம் ஆடி இருக்காரு, பணம் எல்லா சைடும் கை மாறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷரை நாம் ஏன் பேசணும், எதுக்காக பேசணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் ஒரு நிமிஷம். அது எதுக்காக நம்ம பேசுகிறோன்னா, ஸ்ரீமதி வழக்கில் அவர் பண்ணாத ரகலையே கிடையாது, அவர் பண்ணாத அட்டகாசமே கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் அந்த மாணவிக்கு ஆதரவாக முழுக்க முழுக்க ஆதரவாக பேசினார். அடுத்த நிமிஷமே அடுத்த கட்ட வீடியோவில் நான் கள்ளக்குறிச்சிக்கு போனேன், ஆய்வு பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்துட்டு ravikkumar அவர்களுக்கு கழுத்து அளவு கடன் இருக்கு அப்படின்னு போட்டாரு போடு. அவருக்கு கடன் இருக்கு, இவருக்கு வந்து கூட்டி பணத்தை கொடுத்துட்டாரு. அதனால அவருக்கு கழுத்து அளவுக்கு இருக்குன்ட்டு இவரு கூட்டி சொல்லிட்டாரு. இதுதான் இதான் கூட்டி சொல்றது தான் அவருடைய வேலையா இருந்திருக்கு. அந்த வேலை தான் இப்ப அவருக்கே பெரும் வேலையாயின்னு நிக்குது. ஒரு பத்திரிகையாளரா அப்படின்னு நம்ம அவரை சொல்ல போனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்ல போனா தாமோதர பிரகாஷ் நன் Nakkiran உடைய ஆசிரியர். அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ஒரு பத்திரிகையாளரே இல்லை கிடையாதுங்க, அவர் பத்திரிகையாளன்றதுக்கு தகுதியே இல்லை. பத்திரிகையாளர் என்றால் நேர்மையாக இருக்கணும், அது இல்லை பணம் கொடுத்தா ஒரு சைடு செயல்படணும் அப்படின்றதுல குறிக்கோளாக இருக்கிறாரு சவுக்கு சங்கன்றதை போட்டு அடிச்சு உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாத அவர் கஞ்சா பயன்படுத்தியிருக்காரு, ஹெராயின் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றதுக்கு விளக்கமா ஒரு விளக்குரை கொடுத்துருக்காரு. அது எப்படி கொடுத்துருக்காருன்னு தெரியுங்களா? முடிஞ்சா சவுக்கு சங்கரை பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணுங்க. ஏன் Nakkiran ஐ இது வரைக்கும் யாராலையும் கை வைக்க முடியல? கிட்டத்தட்ட இரநூறு வழக்குக்கு மேலே அவங்கள்ட்ட இருக்கு. ஏன் அவங்கள வந்து கைது செய்ய முடியல? அவங்க ஒவ்வொரு விஷயத்திலும் நேர்மையாக பின்பற்றுறதால அவங்களால கை வைக்க முடியல. ஏன் சவுக்கு சங்கர ஒரு ஆண்டுல மிகப்பெரிய அசுர வளர்ச்சி, நூறு கோடிக்கு மேல சொத்து, எப்படி பணம் எங்கிருந்து வந்துச்சு? டி நகர்ல எப்படி இடம் வாங்க முடிஞ்சது? இதுக்கெல்லாம் Nakkiran பிரகாஷ் அவர்கள் அருமையான விளக்கத்தை கொடுத்து கிழி கிழின்னு கிழிச்சிட்டார். இதுக்கப்புறம் நம்ம கிழிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான் இருக்கு. ஸ்ரீமதி வழக்கு உங்களை சும்மா விடாதுன்றதை இந்த சம்பவமே உங்களை கிழிச்சிருச்சு. ஏன்னா இந்த டைம்ல நீங்க மாட்டணும், ravikkumar கோர்ட்டுக்கு வரணும், சிரிக்கணும். ஊ அவர் சிரிக்கிறத பார்த்து ஊரே அவரை சிரிக்க வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ரீமதி வழக்குக்கு இன்னும் ஒரு பூஸ்ட் பம்பா ஆகிப்போச்சு இந்த சவுக்கு சங்கருடைய சூழலையும் ravikkumar அவர்கள் கோர்ட்டுக்கு வந்ததும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை திரும்பவும் ஸ்ரீமதி வழக்கில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்த வெளிப்படுத்த நினைக்கிறோம். பொதுவாக வந்து இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கத்துக்கு அடிமையாகும் சூழல் பல்வேறு இடங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கு. அது இந்த தமிழக அரசுக்கு பெஸ்ட் ஆர்ட் மீடியா சார்பாக நம்ம, ஏன்னா பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்களுக்கே எளிமையாக கிடைக்கும் பொழுது இன்னும் சின்ன இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கடுமையாக தான் கிடைக்குது. ஆனால் அதையும் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துல நம்ம தமிழக அரசு இருக்குது. இளைஞர்கள் எத்தனையோ பேர் அங்கங்கே காணொலியில் பார்க்குறோம், கஞ்சா குடிச்சிட்டு கிடக்குறாங்க, இங்கே கிடக்குறாங்க, ரோட்டில் ஆடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதையும் தடுக்கிற இடத்துல இந்த அரசாங்கம் இருக்குது. அதனால் இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்துங்க அப்படின்றத இந்த அரசாங்கத்தை வேண்டுகோளாக வச்சுட்டு இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது பத்திரிகையாளர்கள் யூடியூபராக இருந்தால் ஒருத்தவங்களை ஆதாரத்தோட பேசுங்க, ஆதாரத்தை ஆதாரத்தோட எதிர்த்து பின் இல்லைங்க, தப்பு இல்லை. எதுவும் எல்லையோ அந்த எல்லையை மீறாதீங்க. எல்லையை மீறினால் நம்ம பத்திரிகையாளன்ற நெறிய தவறிடுறோம். பத்திரிகையாளருக்கான சூழலும் இல்லை, யூடியூபருக்கான சூழலும் கிடையாது. நாகரிகமாகவும் எதிர்ப்பலைகளை எடுத்து வைக்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஒருத்தவங்களுடைய மனதை போய் புண்படுத்துவது நம்மளுடைய இலக்கு கிடையாது. விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மக்கள் மத்தியில நம்மளுடைய பெஸ்ட் ஆர்ட் மீடியா எப்பொழுதுமே முன்னிலையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.